தங்கையின் திருமணத்தை, காதல் திருமணத்தை முடித்து வைத்த அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் இந்த பக்கம் இருக்காங்க, இந்த பக்கம் அவங்களுடைய மாப்பிள்ளைகள்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
நம்ம சமூக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தா காதல்னு வர்றப்ப முதல்ல ஒரு பயம் வரும் இல்லையா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸ்.
திருமணத்தை அண்ணன் எப்படி நடத்தி வைத்தார்?
வீட்டுக்கே தெரியாம கோயில்ல கூட்டி போய் கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்.
இது அவரே கூட்டி கொண்டு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாப்ல.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
தங்கச்சி ஆசைப்பட நம்மளே பண்ணி வச்சோன்னு சொல்லி கூட்டி போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் சார்.
எப்படிங்க வீட்டுல எத்தனை பேரு?
வீட்டில் அம்மா மட்டும் தான் சார்.
அம்மா ஒத்துக்கல.
அம்மா ஒத்துக்கல.
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தா லவ் பண்றோம். வந்து எனக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்கு முன்னாடி அவங்க அம்மா எனக்கு பொண்ணு கேட்டாங்க.
ஆஹா ஆஹா.
எங்க அம்மா பேசுறப்போ சுத்தமா இதெல்லாம் ஒரு மூஞ்சா,
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும் பண்ணி பையல மூஞ்ச பாரு மூஞ்ச நீ நக்க.
அவங்க வந்து என் காலேஜும் கிடையாது, என் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்ட் அவங்க. அந்த ஃப்ரெண்டு கூட வரப்போ எனக்கு பழக்கமாயி அதுக்கப்புறம் லவ் ஆச்சு.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்குதடா.
அதனால இவங்க அம்மா வந்து இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
இது சரிப்பட்டு வராது, இறங்கிட வேண்டியதுதான்.
முத முறை எப்ப அவர் சந்திச்சீங்க?
அவரை வந்து சண்டேல தான் சார் பார்த்தோம்.
சண்டேல தான் பாத்தீங்களா?
இல்ல புரியல சார், நீங்க பேசுறது ஒண்ணுமே புரியல சார்.
ஒண்ணும் புரியல, கூட்டத்தை கலைச்சிட்டு வீட்டு பக்கம் போங்க எல்லாரும்.
சார்
ஒரு நாள் என் தங்கச்சி எதுக்கு பின்னாடி சுத்துற அப்படின்னு சொல்லி கேட்டுனோம் sir.
What bro? It's very wrong bro. It's very wrong. It's very wrong.
நான் பசங்கெல்லாம் ஏற்றிட்டு போயிருந்தேன், அடிக்க போகலாம் என் தங்கச்சி பின்னாடி சுத்துறாருன்னு. அப்புறம் பெரிய ஆள்கிட்டலாம் பேசி அங்கே நிப்பாட்டி வச்சிட்டாரு. நான் கூட்டு போனவனே அவங்கள்ட்டலாம் சண்டை போட முடியாது.
ஓ
என்ன பையன் வேலி கம்பம் போலி சுத்தி ஏரியால அவங்க வச்சதே சட்டம், அவங்க வச்சதே நியாயம்.
சரி அப்புறம் இப்படி பண்ணிட்டாங்களே, இதுலயும் வேலையாவது, நம்ம இதுக்கு மேலே என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சிருந்தேன்.
நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
இந்த மாதிரி நான் உண்மையிலேயே லவ் பண்றேன் சின்சியரா, நீங்க நம்பலாம் நம்பாட்டியும் நீங்க என்ன பண்ணாலும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிடுவேன்.
தோத்துக்கிட்டே இருக்கீடா.
வந்து எதுவுமே பண்ண முடியல சார், வீட்லயும் ஒத்துக்கல.
இப்ப நீங்க பயந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா, ஓகேட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்களா?
கரெக்டா கட்டுவிட்டா.
அலைன்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எங்க வீட்லயும். இந்த பொண்ணு பயந்துட்டு கொஞ்சம் சண்டை போட்டு ரேஞ்சுக்கெல்லாம் போயிருச்சு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
அப்புறம் வராது, அவங்க என்னைக்கா இருந்தா ஒத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே கூட்டு போய் கல்யாணம் பண்ணி வச்சேன் சார்.
சரிதான், மார்க்க பந்து மார்க்கம் உண்டு.
யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணி.
எந்த ஊர் நீங்க?
திருச்சிராப்பள்ளி.
மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
மாப்பிள்ளை வந்து பிசினஸ் பண்றாரு சார்.
அப்புறம் பாடி காட்டுறேன் வாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அவரை விசாரிச்சீங்களா?
அதான் 1 இயரா நான் பழக்கப்பட்டு இருந்தேன் சார். அவர்கிட்ட பேசிட்டு அவர் கூட இருந்துட்டு நாங்கள் டூர்லாம் போயிட்டு வந்திருக்கோம் சார்.
ஏன்டா நீங்களாம் இப்படி இருக்கீங்க, பாவம்டா நீங்களாம்.
மட்டும் தான் இல்ல, அப்பாவும் இல்ல?
ஆமா சார், சின்ன வயசே தவறிட்டார்.
சின்ன வயசுலயும் தவறுனாரு. ரெண்டு பேரும் அவங்க தான் வளர்த்துருக்காங்க இல்லையா?
உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி அம்மாவுக்கு புரிய வச்சு இந்த கல்யாணத்தை பண்ணிருக்க கூடாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
இப்ப அம்மாக்கு என்ன சொன்னா இப்ப அம்மா சம்மதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? என்ன பண்ணினா இப்ப அம்மா சம்மதிப்பாங்க?
தெரியல.
இல்ல சார், எல்லாமே வந்து சடனா எல்லாம் டக்கு டக்கு முடிஞ்சிருச்சு சார்.
சடனா டக்கு டக்கு நீங்க முடிச்சிருக்கீங்கன்னு சொல்றேன் நான்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இப்ப உங்க அம்மா விட்டுட்டீங்களா? உங்க அம்மா அந்த பிள்ளை கல்யாணத்தையே பார்க்கலையே. இப்ப அம்மாவின் சம்மதத்தை பெறுவதற்கு உங்க லைஃப் எப்படி இருந்தா அம்மா சம்மதிப்பாங்க?
அப்படி கேளு.
சொல்லுடி
தெரியாது.
மாமியாருடைய சம்மதத்தை பெறுவதற்கு என்ன செய்யலாம்?
சார், உங்களை நான் நல்லா வச்சு பார்த்துக்கிறது தான் சார் இருக்கு.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா, அவனுடைய ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
அந்த அம்மாவை நீங்க உங்க அம்மா சம்மதிச்சிட்டாங்கல்ல, நான் வயசு வருஷம் இப்படி திருப்புறேன், உங்க அம்மா சம்மதிக்கலன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
உங்க அம்மா சம்மதிக்கலனா?
சரி வெயிட், அவங்களை எப்படியாவது பேசி நான் சம்மதிக்க தான் சார் வச்சாங்க.
ஐயோ ஐயோ,
அவங்கள புரிய வச்சு தானே கல்யாணம் பண்ணிப்பீங்க?
சார்.
மூடிட்டு
அம்மா ஒத்துக்கலைன்னா நான் அவங்களை எப்படியாவது சம்மதிக்க வச்சு தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னீங்கல்ல, அதை தான் நீங்களும் செஞ்சிருக்கணும்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நான் வந்து தஞ்சாவூர் நேட்டிவ். நான் சென்னையில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நான் இவங்களும் சென்னையில தான் இருந்தாங்க.
ஓ, அப்படியா விஷயம்.
வந்து நாங்க வந்து ஃபுல்லா ஜாயிண்ட் ஃபேமிலி தான். ஒரு வீட்ல மட்டுமே நாங்க வந்து ஒரு 20 பேர்கிட்ட எப்பொழுதுமே இருப்போம்.
சமூகம் பெரிய இடம் போல இருக்கு. தப்பா
தஞ்சாவூர்ல.
ஆமா, தஞ்சாவூர்ல பட்டுக்கோட்டை.
தஞ்சாவூர்ல பட்டுக்கோட்டை.
இல்ல புரியல.
தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை.
ஏமா பட்டுக்கோட்டையே பெரிய ஊர் தானம்மா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நீங்க எந்த ஊரு?
நானும் பட்டுக்கோட்டை தான்.
ஏதோ தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எல்லோருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
2017 வந்துட்டேன் சென்னைக்கு. 2018 தான் இவங்களுக்கு தெரியும்.
ஓ, நீ அப்படி வரியா?
பட்டுக்கோட்டை.
ஆமா.
நீயும் பட்டுக்கோட்டை. சத்தியம் என்ன?
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு?
2016 தெரியும் சார். அப்போ வந்து ஃப்ரெண்ட்
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான்.
16ல எங்க பாத்தீங்க?
எங்க ஊர்லயே தான் சார்.
பட்டுக்கோட்டையிலே பாத்தீங்க.
அப்ப நீ குத்துமதி பார்த்தா கேட்டியா? நானா தான் ஓடிட்டனா?
2000 கூட்டு குடும்பம் 20 பேர் இருக்கோங்கிறீங்க. பட்டுக்கோட்டையிலே பார்த்து ரெண்டு பேருமா திட்டம் போட்டு சென்னைக்கு வந்திருக்காங்க. ஒண்ணும் பண்ண
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா?
இவ்வளவு பேர் வீட்டுல இருக்காங்கல்ல, ஏன் இவரை சூஸ் பண்ணீங்கன்னு?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
ஏன்னா ஆல்ரெடி அண்ணன் வந்து பிரேக்கப்ல வேற இருந்தான். அதுல போட்டோம்னா அப்ப அந்த வலி தெரியும், லவ்வோட வலி தெரியும். இதுவே என் தம்பிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா கடைசி வரைக்கும் நடந்திருக்காது.
ஏய், என்னைய வச்சு ஒண்ணும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என் அண்ணனும் ஃபிக்ஸ் ஆயிட்டான், லவ் மேரேஜ்னு ஃபிக்ஸ் ஆயிட்டான்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
அரேஞ்ச் மேரேஜ், அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆமா ஆமா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நானாச்சும் ஒரு 4 தெரு தள்ளி, ஏன்னா பக்கத்து தெருவிலே பாத்துருக்கேன் சார்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஏன்டா ஒரு காதல் கதையை எடுத்தோம்னா பல காதல் கதை.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
யாருக்கு தெரிஞ்சிடக்கூடாது உங்க காதல் அப்படின்னு நினைச்சீங்க?
சார், எங்க வீட்டுக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேன்.
ஆஹா ஆஹா.
நானும் அவரும் பேசிட்டு இருந்தோம்.
எந்த ஊர் நீங்க?
நான் வந்து திருச்சி மாவட்டம் புளியஞ்சோலை.
புளியஞ்சோலை.
சாரி, எனக்கு தெரியாது.
அப்ப வந்து நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்க அண்ணனும் எங்க மாமாவும் பாத்துட்டாங்க. பாத்துட்டு ஒண்ணுமே சொல்லல.
என்ன மனுஷன்
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
எங்க பெரிய அண்ணன் வந்தாங்க. இவ எங்கடா போயிட்டு வரா அப்படின்னு கேட்டாங்க. அடிச்சது பாருங்க, 7 தையல் போட்டிருக்கேன்.
ஐயோ,
என்ன அது? சாப்பிடுங்க சார்.
பருத்தி வீரன் மாதிரி அந்த அடியை வாங்கிட்டு சோறு போட்டு அள்ளி அள்ளி சாப்பிட்டு.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
ரத்தம் ஒழுகுது.
ரத்தம் ஒழுக ஒழுக உட்காந்து சாப்பிடுவீங்களா? ஏன் அப்படி பண்ணீங்க?
ஏ ராமு, காலம் மாறி போச்சுடா. அப்படி
எனக்கு அவரை பிடிச்சிருக்கு.
ஓ, அந்த அளவுக்கு லவ்.
நான் ஒரு சமூகம், அவர் ஒரு சமூகம்.
சி, அதான் பிரச்சனையே.
ஒரே ஊரு, எங்களை வந்து ஏத்துக்க மாட்டாங்கன்னு எங்க அண்ணனோட பயம். நான் வந்து விழாப்படியா அவர் தான் எனக்கு.
பட் உங்க நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவருக்கு
எவ்வளவு எத்தனை அடி அடின்னா சொல்ல முடியாதுங்க சார். ஆனா அண்ணன் மட்டும் அடிக்கல.
எவ்வளவு பெரிய பூகம்பம் வந்தாலும் சரிடா, நீ ஒரு ஆள் எஸ்கேப் ஆயிருப்பா.
அக்காங்க அண்ணங்க எல்லாருமே அடிச்சாங்க.
ஏன் நீங்க மட்டும் தங்கச்சி மேல அவ்வளவு ஒரு இது?
அன்கண்டிஷனல் லவ் தான்.
அன்கண்டிஷனல்
லவ் லவ்.
கிளைங்க சார், அந்த கடைசி கிளை உடைஞ்சு போச்சுன்னா.
கடைசி புள்ள.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கிடணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.